பாட்டு கோச்சுக்கிட்டு பொண்டாட்டியும் வேண்டாம் பையனும் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டீங்களா? என் பொண்ணு கதி என்ன வருது வேண்டாம்.
அட, அவர் மனசுக்குள்ள ஏதாவது இருக்குங்க, ஏற்பாடு பண்ணுவாரு.
இனி என்னத்தை ஏற்பாடு பண்ணி என்னத்தை ஆக போகுது? ஐயோ, என் பொண்ணுக்கு என்னாச்சு?
ஆத்தா பூவாத்தா பூவாட்டமா பொத்தி பொத்தி வளர்த்தேனே, இவ்வளவுதான் நான் கொடுத்து வச்சேன். எதுவும் கண்ணு திறக்காது போல இருக்கு.
பூவாத்தா, உயிர் இருக்கா?
ஆத்தா
இருக்கு. என்னடி ஆச்சு என் பொண்ணுக்கு?
தெரியலங்க, இவங்க தூக்கிட்டு வரும்போதுதாங்க நானே பார்த்தேன். ஒண்ணுமே புரியல.
என்னடா ஆச்சு இந்த பிள்ளைக்கு?
அண்ணே, நான் தோட்டத்துல இருந்து வந்துட்டு இருந்தேன். வழியில இந்த பொண்ணு மயக்கமா கிடந்தா. பக்கத்துல பார்த்தா அரளி விதையை அரைச்சு வச்சிருந்தா. அதை சாப்பிட்டா போல இருக்குண்ணே.
எனக்கு தெரிஞ்சு போச்சு, நிச்சயமா இது கல்யாண ஏக்கம் தான். பொறுத்து பொறுத்து பார்த்த என் பொண்ணு வேற வழி இல்லாம கடைசியில இந்த முடிவுக்கு வந்து.
வாய மூடுறா. ஏண்டா அவதான் அரளி விதை சாப்பிட்டுருக்கான்னு தெரியுமில்ல, இங்க ஏன்டா தூக்கிட்டு வந்தீங்க? நேரா வைத்தியர் வீட்டுக்கு போக வேண்டியதானே?
இல்ல, அமாவாசை சொல்லி வைத்தியர் இங்கே கூட்டு வர சொல்லியிருக்கேன்.
சாப்பிட்டு அரை மணி நேரம் தான் ஆகுது, 3 மணி நேரத்துக்கு ஒண்ணும் ஆகாது பெரியப்பா.
இதோ வைத்தியரே வந்துட்டாருங்க.
என்ன அரளி விதை தானே?
ஆமா.
சாப்பிட்டுன்னு 1 மணி நேரம் ஆயிருக்குமா?
ம்.
கொஞ்சம் இரியா. இப்ப என் பொண்ணை எதுக்காக காப்பாத்தணும்? வாழ்க்கை பூரா விரல் சூப்பர் இருக்கா, அவ செத்து தொலையட்டும்.
அட நீங்க என்னங்க இந்த நேரத்துல இதெல்லாம் பேசிக்கிட்டே? நீங்க மருந்து கொடுங்க வைத்தியரே.
யோ நிறுத்தியா? இந்த ஆளால என் பொண்ணோட வாழ்க்கையே கெட்டு போச்சு. இவரெல்லாம் ஒரு பெரிய மனுஷனா?
இல்லையா, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம எங்க பெரிய பெரிய மனுஷன் கிரிய மனுஷன்.
பின்ன என்னடா, பொண்ணை பெத்தவனா அந்த துடிப்பு எனக்கு தான் தெரியும், உனக்கு எப்படா புரியும்?
இத பார், முதல்ல மருந்து கொடுக்க சொல்லு, எதா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம்.
தேவையில்லையா, கொடுத்த வார்த்தையை காப்பாத்துறா இருந்தா ராசுக்குட்டி கையில காலில் விழுந்தாவது கூட்டு வந்து என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்லு. அப்புறமா வேணும்னா மருந்து கொடுத்துக்கலாம்.
என்ன பேசுறீங்க? சாமி பூசாரி கால்ல விழுகிறதா?
கொஞ்சம் இரு. இப்ப என்னய்யா, உன் பொண்ணுக்கு தேவை கல்யாணம், அவ்வளவுதானே?
ஆமா ஆமா ஆமா.
எங்க அண்ணன் கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக என் பையனை விட்டு உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்றேன்.
உன் பையனா? அது யாரவன்?
கண்ணு அமாவாசை வாமா. அப்பா
இவனா? அமாவாசை பௌர்ணமின்னு இதுக்கு என் பொண்ணு சாகுறதே மேலு.
ஏனுங்க பொண்ணு உசுறு இன்னும் 1 மணி நேரம் தானுங்க தாங்கு.
ஆனாலும் நீங்க ரொம்ப ஓவரா தான் போறீங்க. அண்ணன் மானத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக அவர் எவ்வளவு பெரிய மனசு பண்ணி தான் பையனே கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறாரு. ராசுக்குட்டியை விட இவர் எந்த வகையில குறைஞ்சவர்?
ராசுக்குட்டி என்ன கலெக்டரா படிச்சிருக்காப்ல, இவருக்காக விவசாயத்தை பத்தி கொஞ்சம் தெரியும். தூணு துப்புறானுக்கு என்ன குறைஞ்சு போயிட்டாரு?
ஏயா தவிடு அடிக்கிறதுக்கு தங்கத்திலே உலக்க கேக்குதோ?
எல்லாம் சரிதாயா, ஆனா நெல்லுக்கும் புல்லுக்கும் வித்தியாசம் இல்லையா?
என்னையா பெருசா நெல்லு புல்லுன்னு இவர் எடுத்து வளர்த்ததுனால ராசுக்குட்டி நெல்லாயிட்டாரு, இல்லைன்னா அவரும் புல்லு தானே.
ஏன் இப்ப எங்க பெரிய பையன் நினைச்சா இந்த புள்ள நெல்லாக்க முடியாதோ?
ஐயோ, நீங்க எல்லாம் புள்ள புடுங்கி நெல்லாக்குறதுக்குள்ள புள்ள சமாதியில புல்லு முளைச்சிரும் போல் இருக்கு.
முளைச்சவங்கிட்ட போடா.
இவனுக்கு என்ன குறை இருக்கு?
ராசுக்குட்டிக்கு உங்க மகங்கிற உரிமை இருக்கு, இவனுக்கு என்ன இருக்குன்னு வேண்டாம்.
அவ்வளவுதானே? சரி, வர்ற வெள்ளிக்கிழமை இவனை ஊரறிய என் மகனை தத்தெடுத்து உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்றேன். வைத்தியரே, அந்த பொண்ணுக்கு மருந்து கொடுங்க.
அத்தை, புடவை
போட்டு போமா.
என்ன அப்படி பாக்குற? இனிமே எங்க ராஜாங்கம் தான். வர்ற வெள்ளிக்கிழமை எங்க பெரியப்பா என் தம்பி அமாவாசைய ஊரறிய தான் மகனு தத்தெடுக்க போறாரு.
நாளைக்கு என்ன நடக்கும்னு இன்னைக்கு எப்படிங்க நாம முடிவு பண்ண?
நான் என்னமோ கேள்விப்பட்டேனே, நெசந்தானா? பதில் சொல்லுங்க.
ஆமா.
நமக்கு பிறக்கலேன்னு தெரிஞ்சும் கூட இன்னும் நம்மளைத்தான் அப்பா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். தன்னை பெத்த அப்பா அம்மா யாருன்னு இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட கேட்கல. அவ இடத்துல இன்னொருத்தனா? இது பாருங்க, வயிறுங்கிறது யார் சோறு போட்டாலும் நிறைஞ்சிரும். ஆனா மனசு அப்படி இல்ல. உங்க சொத்து மொத்தத்தையும் யாருக்கு வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க. ஆனா நமக்கு புள்ளேன்னு கொல்லி போடுற உரிமை நம்ம புள்ள ராசுக்குட்டிக்கு மட்டும்தான். அப்படி இல்ல நீங்களும் இல்ல, நானும் இல்ல.
எங்க ஆத்தா போயிட்டு வர்ற? அப்பா கூட சண்டை போட்டு வந்தியா? இத பாரு ஆத்தா, நாம சண்டை போட வேண்டியது அப்பன் கூட இல்ல, சித்தப்பன் கூட தான். ஏன்னா அந்த ஆள் தான் ரொம்ப சாமர்த்தியமா காய் நகர்த்திட்டு இருக்கா. உன் பையனும் சாட்சியம் இல்ல ஆத்தா. இப்ப இருந்து நான் காய் நகர்த்துறேன். வெள்ளிக்கிழமை என்ன நடக்குதுன்னு நீ வேடிக்கை பாரு. நிம்மதியா போ ஆத்தா. ஏய்
ஏங்க ஆத்தாளுக்காக உணர்ச்சி வசப்பட்டு பேசுனீங்களா இல்ல உண்மையிலே ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
ஏய், நீ போய் உன் துணியெல்லாம் எடுத்து ஒரு பெட்டியில போட்டு தயார் எடுத்து வை.
இதெல்லாம் ஒரு ஐடியாவா?
போடாங்க.
ஆச்சரியமா இருக்கே, அந்த ஆள் கொலை செய்யற அளவுக்கு துணிஞ்சவரா? ஆமா சார், எங்க அண்ணனுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கு. நாளைக்கு என் பையனை தத்தெடுக்கிறதுனால சொத்து மொத்தமும் எங்களுக்கு வந்து சேர்ந்துரும் சார்.
அந்த ஆத்திரத்துல ராசுகுட்டி ஒண்ணு எங்க பெரிய பையனை கொலை செஞ்சிருவாரு, இல்ல என் தம்பிய கொலை செஞ்சிருவாரு சார். நீங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணணும் சார்.
அப்பா.
என்னடா என்கிட்ட தகராறு பண்ண சொல்லி அவ சொல்லி அனுப்பிச்சிருக்காளா?
இல்லப்பா.
பின்ன பின்ன மறுபடியும் ஏன்டா அந்த வீட்டுக்குள்ள வந்த?
கடைசியா உன்னை பார்த்து ஒரு வார்த்தை பேசிட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போலான்னு நானும் ஆத்தால முடிவு பண்ணிட்டோம்.
அதுக்கு அவ சரின்னு சொல்லிட்டாளா?
ராத்திரி ரயிலுக்கே டிக்கெட் எடுத்துட்டு வர சொல்லுச்சு.
சோத்துக்கு ரெண்டு பேரும் பிச்சை எடுக்க போறீங்களா?
வெந்ததை சாப்பிட்டுக்குவோம், விதி வந்தா போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆத்தா இங்க வர்றேன்னு சொல்லுச்சு.
எதுக்கு?
30 வருஷத்துக்கு முன்னால உனக்கு ஆத்தாளுக்கும் முதல் ராத்திரி அன்னைக்கு ஆத்தா ரூம்குள்ளார நுழைஞ்சதும் அடியே பட்டுப்புடவையோட கல்யாண கோலத்துல உன்னை பார்க்கும்போது தென்மதுரை தேர் மாதிரியும் அப்புறம் என்னமோ சொன்னையாமே திரிபுர சுந்தரி மாதிரி இருக்கும்னு சொன்னையா. அதனால ஆத்தா இன்னும் அந்த பட்டு புடவைய பத்திரமா பீரோக்குள்ள வச்சிருக்காங்க. ஆத்தா போகும்போது உன் ஞாபகார்த்தமா அந்த பட்டு புடவை எடுத்துட்டு போறோம்னு சொல்லுச்சு. ஆத்தா வந்தா இல்லைன்னு சொல்லாம அந்த பீரோ கொத்து சாவி கொடுத்துருப்பா. சரி நான் வரேன். அப்பா, ஆத்தா கடைசி கடைசியா உன்னை பார்க்க வர்றாங்க. ஆத்தா கோவப்பட்டு கொஞ்சம் முன்ன பின்ன பேசினா கூட நீ கோவப்படாம சமாதானமா ஆத்தா பிரியம் போல நடந்துக்கோப்பா. நான் வரேன்.
என்னடா?
என்னப்பா நீ மிளகாயே வச்சிருக்கியா?
என்னடா மிளகா?
ஒண்ணு இல்ல, எங்க பிரிவு தாங்காம நீ அழுகிற போல இருக்க.
சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ரெண்டு நாளா கண் வலி.
அது சரி, இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு 7 கிலோமீட்டர் போகணும். நடந்து போனா கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் மோட்டார் பைக் எடுத்துட்டு போயிட்டு வரட்டுமா? வரேன்பா. ஆத்தா அப்பா சமாதானம் ஆயிட்டாரு. உன்னை உடனடியா பொட்டி படிக்கெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வர சொன்னாரு.
ராசுக்குட்டி, நெசமாவா சொல்றேன்?
ஆமா ஆத்தா, நான் போய் அப்பா கிட்ட ஒரே வார்த்தை, ஏன்பா உண்மையிலேயே நான் உனக்கு பிறந்திருந்தா என்ன இந்த மாதிரி துரத்து விடியான்னு கேட்டேன். அவ்வளவுதான். அப்பா உணர்ச்சி வசப்பட்டு ராசுக்குட்டியை என்ன கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அழுதுட்டார் ஆத்தா. அப்புறம் அவரால நான் அழ, நான் அழ அவர் அழ, உணர்ச்சி பூர்வமான கட்டாது ஆத்தா.
நான் இப்பவே என் புருஷனை பார்க்கணும்.
இரு, நீ இப்படியே போவேன்னா கையில ஒரு பொட்டி எடுத்துட்டு போ.
பொட்டியா?
நான் அப்படித்தான் சொல்லியிருக்கேன்.
என்னடா சொல்ற?
இல்ல இல்ல, நம்ம இனிமே ஒரே அடி அங்கதானே போய் இருக்க போறோம், அதை வச்சுக்கிட்டு சொன்னேன். நீ ஒண்ணு பண்ணு, மோகம் கழுவி தலை சீவிட்டு வேற புடவை கட்டிட்டு அதுக்கப்புறம் நகை நட்டெல்லாம் போட்டு லட்சுமிகரமா போ.
அநியாயம், அக்கிரமம்! என்னை ஏமாத்தவங்க நல்லா இருக்க மாட்டாங்க, அவங்க உருப்படவே மாட்டாங்க. ஆண்டவன் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாரு, அவங்களுக்கு சத்தியமா கூலி கொடுப்பாரு. அம்மா ஆத்தா, என் வயிறு பத்தி எரியுதே, அவங்களுக்கு வாந்தி பேதி வந்து வயித்தால புடுங்கல, என் பேர் ருக்மணியே கிடையாது.
என்னாச்சுமா?
என்ன ஆச்சா? இத்தனை நாளா நீதான் என் பொண்டாட்டி, நீதான் என் மருமகன் ராசுக்குட்டி அவங்க ஆத்தால அவங்க வீட்டுல என்ன வச்சிருந்தாங்கல்ல. இப்ப திடீர்னு அந்த கிழவன் வந்து இந்த ஆளோட பிள்ளைய நாளைக்கு தத்தெடுக்கிறாங்கன்னு சொன்ன உடனே எங்க சொத்தெல்லாம் தன் கையை விட்டு போயிடுமோன்னு ஆத்தாளு பிள்ளையும் ஓடி போய் கிழவன் காலை கட்டி பிடிச்சிட்டு ஓட அழுதாங்க. உடனே கிழவனு மனசு மாறி மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு என்ன வெளியே துரத்திட்டுங்க. சாதி சன எல்லாரையும் விட்டுட்டு வந்த என்ன இப்படி ஏமாத்திட்டாங்களே. ஐயோ, அவங்க நாசமா போக, நிர்மூலமா போக. என்னையா என்ன அப்படி கிண்டலா பாக்குறீங்க? நீங்க மட்டும் சுகப்பட்டு போறீங்களா என்ன? உங்களுக்கு தத்துவம் இல்ல, சொத்தும் இல்ல. எங்க அப்பா அப்பவே சொன்னாரு போகாதடி, கேட்டனா என் புத்திய செருப்பால அடிக்கணும்.
என்னப்பா அது குட்டைய கொலை போட்டாம இருக்குது? ராசுகுட்டியும் பெரிய தாளம் நாளைக்கு தத்தி எடுக்கிறதுல வந்து கலாட்டா பண்ணுவாங்க தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அவங்க நடனா பெரியப்பா காலை கட்டிட்டு அழுதுருக்காங்க. அவரும் அப்பா அங்க பாருங்க.
வாரி வழங்கும் வள்ளல் ராசுகுட்டியின் அன்பளிப்பு. இந்தாங்க எடுத்துக்கங்க.
ராசுக்குட்டி என்ன பணத்தை வீசுறாரு, 100 ரூபா நோட்டு. அண்ணா ராசுக்குட்டி என்ன தமிழ் என்ன
எல்லாம் 100 ரூபாய் நோட்டு, அண்ணனுடைய அன்பளிப்பு.
என்ன அப்படி பாக்குறீங்க? இனிமே பழையபடி நம்ம ராஜாங்க தான்.
நாளை காலையில என்ன உன் பையனை தத்தா? யோ பயில்வானே, இவ்வளவு நாளா உன் பொண்ணு மட்டும்தான், இனிமே நீ உன் பொண்டாட்டி இதோ நிக்கிறானுங்களே எல்லாரும் சேர்ந்து வாங்கடா, வாங்க வந்து பொறிக்கங்க வாங்க.
போச்சுப்பா, எல்லாம் போச்சு.
எப்படியும் சொத்து பழையபடி ராசுகுட்டிக்கு தான் போகுது.
ஆமாங்க.
இனிமே நாம இந்த அன்னக்காவடி பசங்களோட சம்பந்தம் வச்சுட்டு என்ன பண்ண போறோம்?
ஆமா ஆமா, கரண்டுக்குவோம்.
சம்பந்தி ஒரு முக்கியமான தஸ்தாவேஜ ஊர்ல விட்டு வந்துட்டேன். நானும் என் பொண்டாட்டியும் போய்
சங்க அறுத்துருவேன். நான் சொல்ற வரைக்கும் வெளியே வரக்கூடாது. போங்க உள்ள. நீ போ உள்ள. டேய் அப்பா, நீ நேர பெரியப்பா வீட்டுக்கு போ. அங்க என்ன சூழ்நிலைன்னு பாத்துட்டு.